இங்க பாருங்க, சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட பேசிட்டே நான் கதைக்குள்ள கடந்து போறேன். கதை இதுதான் எழுதி அதுக்கப்புறம் தான் அதை நான் யார் கேரக்டர், யார் வில்லி, யார் என்ன கேரக்டர்னு எல்லாம் சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் உங்ககிட்ட இன்ட்ரோடக்ஷன் பண்ணி இப்படி ஒரு கதையை ஆரம்பிக்க போறேன்னு சொல்லி அந்த கதையும் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இரநூறு எபிசோடு முந்நூறு எபிசோடு வந்ததுக்கு அப்புறம் நீங்க இப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்கன்னு சொல்லி அந்த கதையை மாத்த சொல்றீங்க. ஒருத்தர் ரெண்டு பேருக்காக கதையை உண்மையா விரும்பி பார்க்குற தொண்ணூத்தொன்பது பேரை ஏமாத்ததுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. நீங்க கருத்தை தெரிவிச்சிட்டீங்க, கருத்தை தெரிவிக்காதவங்களுக்காக தொண்ணூத்தொன்பது பேரும் அந்த கதையை விரும்பலன்னு அர்த்தம் கிடையாது. நேத்து இப்படிதான் சம்பந்தமே இல்லாம கல்யாண கனவுல வந்து நின்னுக்கிட்டு முதிர்கண்ணிய ஸ்டாப் பண்ணுங்க, அதுக்கு பதிலா அழகிய போடுங்கன்னு. இங்க முதிர்கண்ணிய மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே பாத்துட்டு இருக்காங்க. அழகி எபிசோடு வேணும்னா அழகி மட்டும் கேளுங்க. நீங்க பாட்டுக்கு அப்படி சொல்லிட்டு போயிட்டீங்க. மிச்சம் நிறைய பேர் என்கிட்ட வந்து அக்கா நீங்க முதிர்கண்ணிய ஸ்டாப் பண்ணிடுவீங்களா, நீங்க ஸ்டாப் பண்ணிடுவீங்களான்னு கேக்கீங்க. அது அவங்களையும் வேதனைப்படுத்தி என்னையும் வேதனைப்படுத்துற மாதிரி ஆயிருது. எந்த விஷயத்தை கேட்கணுமோ அதை மட்டும் கேளுங்க. அழகி வேணுமா அதை மட்டும் கேளுங்க, அதுக்கான பதில நான் சொல்றேன். இன்னைக்கு நிறைய விஷயங்களை பேசணும்னே தான் நான் வந்திருக்கேன். இங்க பாருங்க, ஒரு கதை எழுதி அதை எடிட்டிங் பண்ணி நான் அப்லோட் பண்ணிட்டு, சரி நெகட்டிவ் கமெண்டோ நல்ல கமெண்டோ கெட்ட கமெண்டோ பாசிட்டிவோ நெகட்டிவோ எனக்கு அது முக்கியமே கிடையாது. சம்மந்தம் இல்லாத கேள்விகள் தான் சில நேரம் எங்களுக்கும் கோவத்தையும் எரிச்சலையும் கொடுக்குது. அந்த ஸ்டோரியில இருக்கிற நெகட்டிவ் பாசிட்டிவ் ஏதோ ஒண்ணு அதை பத்தி போட்டீங்கன்னா படிக்கிற எனக்கும் அது பிரோஜனமா இருக்கும். நெகட்டிவா இருந்தாலும் இவங்க சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்குமே, இவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நான் யோசிப்பேன். அதே பாசிட்டிவா இருந்தா எனக்கு ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி, அன்னைக்கு நான் உழைச்சதுக்கான ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி. இங்க பாருங்க, பாசிட்டிவ் கமெண்ட் வந்து வேற எந்த அவார்டு எனக்கு கிடைக்கல, வேற எந்த லாபமும் எனக்கு கிடைக்கல. அவங்க கொடுக்குற பாசிட்டிவ் கமெண்ட் கொஞ்சம் எனர்ஜி கொடுக்கும், அடுத்த நாள் வீடியோ பண்ணதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். அதே நெகட்டிவ் கமெண்ட்ங்கிறது, ஓ இந்த மாதிரி இவங்க யோசிச்சிருக்காங்க, நான் இதை தெளிவா காட்டலையோ, இதை இப்படி காட்டியிருக்கணுமா அப்படின்னு யோசிக்க வைக்கும். இதுதான் வித்தியாசம். இதுல சம்மந்தம் இல்லாததை நான் பத்தி நான் பேச வந்திருக்கேன். சம்மந்தம் இல்லாத கமெண்ட், ஓ நீ கதை எப்படி கொண்டு போற, அப்ப நீ இப்படி பட்டவளா, இதெல்லாம் என்னங்க பேச்சு. நான் ஃபர்ஸ்ட் முதிர்கண்ணில இருந்தே வரேன். முதிர்கண்ணில எனக்கு எப்பவுமே கொஞ்சம் பாசிட்டிவ் கமெண்ட் தான் ஃபுல்லாவே வரும். ஏன்னா இன்னைக்கு எல்லா பெண்களும் யாரா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஏங்கிறது ஒன்னே ஒண்ணு, ஒரு தூய்மையான அன்பு, ஒரு உண்மையான பாசம், உண்மையான அக்கறை நமக்கு கிடைக்காதா? இது ஒண்ணுதான் எல்லா ஜீவன்களும் எதிர்பார்க்கறது. இங்க பாக்குற எல்லா ஜீவன்களும் எதிர்பார்க்கறது அந்த ஒன்னே ஒண்ணுதான். இந்த தொடர்கதை மூலம் எனக்கு கிடைச்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ்கள் மூலம் நான் சொல்ற உண்மையான விஷயம், எல்லா பெண்களும் எல்லா ஜீவன்களும் ஏங்கிறது ஒன்னே ஒண்ணு, ஒரு உண்மையான அன்பு இந்த உலகத்துல நமக்கு கிடைச்சிராதான்னு தான். இன்னைக்கு எத்தனையோ பெண்கள் தான் பக்கத்துல இருக்க நியாயத்தை கூட சொல்ல முடியாத அளவுக்கு ஊமையாக்கப்பட்டு அமைதலா அத்தனை பழிப்பாவத்தை தானே சுமந்துக்கிட்டு இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உள்ள ஜீவன்களை இதை பார்க்கும்போது ஏதோ ஒரு சின்ன ஆறுதல் நம்ம வாழ்க்கையில நடந்த மாதிரியே இருக்குது. சரி, சில பேருக்கு அது ஒரு முன்னெச்சரிக்கையா கூட இருக்கலாம். இந்த மாதிரி உலகத்துல நடக்கும், இதுல இருந்து நம்ம எச்சரிக்கையா இருக்கணும்னு சில பெண்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்த கதையை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்குள்ளே இருக்கட்டும், இல்ல ஊருக்குள்ள இருக்கட்டும், இந்த உலகத்துக்குள்ள இருக்கட்டும், நிச்சயமா நிறைய ஆதிராக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க.
சில பேர் அவங்க சூழ்ச்சியில மாட்டுவாங்க, சில பேர் ஞானமா தப்பிச்சு போவாங்க, சில பேர் எதுக்கு நமக்கு வம்புன்னு ஒதுங்கி போவாங்க. ஆனா ஆதிராக்கள் இல்லாம இல்ல, உலகத்துல நிஜமான ஆதிராக்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படி அந்த ஆதிரா கிட்ட மாட்டிட்ட ஒரு அவல பெண்ணுடைய கதை தான் இந்த கதை. அன்னக்கிளி அம்மா காலத்துல காதாம்பரி இருந்தா, இன்னைக்கு தேன்மொழி காலத்துல ஆதிரா இருக்கா. உங்க காலத்துல வேற யாராவது இருக்கலாம், உங்க பக்கத்துல அதுக்கு பதில் வேற யாராவது இருக்கலாம். இங்க நிறைய ஆதிராக்கள் இருக்க வராங்கன்னு தான் நான் சொல்ல வரேன். காதாம்பரியால அன்னக்கிளி அம்மா வாழ்க்கையில பலவத்தை இழந்தாங்க. இன்னைக்கு கம்பீரமா இருக்காங்க. ஆனா அவங்க வாழ்க்கையில இழந்தது ஏறலாம். கட்டின கணவனை கூட இழந்து எல்லாத்தையும் விட்டுட்டு தனி மரமா இந்த உலகத்துல பதினஞ்சு வருஷம் வாழ்ந்தாங்க. கட்டின கணவன் இருந்தும் பிள்ளைங்க இருந்தும் அனாதை வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க. பதினஞ்சு வருஷம் உலகத்துல போராடி இருக்காங்க. வாழ வேண்டிய வயசுல இளமையை தொலைச்சி சந்தோஷத்தை தொலைச்சி அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கைய வாழ்ந்திருக்காங்க. யாரால? காதாம்பரியால. காதாம்பரி நல்ல சிவ இன்னும் எத்தனையோ பேரால ஒரு பொண்ணு எல்லாத்தையும் இழந்துட்டா. நினைச்சு பாருங்க, வாழ வேண்டிய வயசுல இளமைய தொலைச்சி அந்த பதினஞ்சு வருஷம் அவங்க வாழ்க்கையில இருந்தே கடந்து போயிட்டு. யாரால? காதாம்பரியால. இன்னும் அவங்க போராட்டம் முடியல. இப்படி நம்மளை சுத்தி நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லதுக்காக தான் இந்த கதையே. இல்ல நான் ஜாலிக்காக தான் வரேன், டைம் பாஸ்க்காக தான் வரேன், ஜாலியா இருந்தா தான் பார்க்க முடியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எத்தனையோ கதைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க தாராளமா போய் பாருங்க. நம்மளை சுத்தி என்ன நடக்குது, இந்த உலகத்துல எப்படி போராடி வாழ முடியும், எப்படி வாழலாம், எவ்வளவு ஞானமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா இதை தைரியமா பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு கமெண்ட், தேன்மொழி பொண்ணு பக்கத்துல ஒட்டிக்கிட்டு நிக்கலாம், அவள என்ன ஜென்மம் அசிங்கம் பிடிச்சவான்னு சொல்லி திட்டி போட்டிருந்தாங்க. சரி ஓகே, அது கதையை பத்தி தானே போட்டிருக்காங்க, நான் அதை பெருசா எடுத்துக்கல. அதுக்கு அடுத்த லைனை பார்த்தோன்னா கொஞ்சம் அதிர்ச்சி அடைஞ்சேன். ஆதிரவ நாள் ஆயிருக்குது, யார் பக்கத்தையும் இவ நிக்கவே மாட்டா, அவளை மாதிரி ஒழுக்கமானவா யாருமே இல்லைன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. யாருமே இல்லாம தன்னந்தனியா யாருடைய தயவும் இல்லாம ஃப்ரெண்டுங்க ஒருத்தர் கூட பாதுகாப்புக்காக வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பொண்ணு கூட இந்த சமுதாயத்துல எத்தனை பேர் பழகிருவாங்க. எனக்கு இது கொஞ்சம் விட சொல்லிட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்புறம் தாவணி கனவு இப்போ நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோக்கு ஒரு பதினஞ்சு பேர் அன்சப்ஸ்கிரைப். எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருந்துங்க. இவ்வளோ நாளா கதையை புரிஞ்சிக்காம பார்த்துக்கிட்டு வெறும் காதலுக்காக மட்டும் கதையை பார்த்தவங்களுக்காக அவங்க கமெண்ட்டை பார்த்து நான் எதுக்கு வருத்தப்படணும் சொல்லுங்க. போயிட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் இந்த கதை இப்போ நல்லாவே இல்லை, நீங்க ஆதிராவையும் சின்னத்தையும் பிரிச்சுட்டீங்க, எனக்கு பார்க்க பிடிக்கல பிடிக்கலன்னு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. கோமச்சோதே நினைக்காதீங்க. நெடுந்தொடரே இன்னைக்கு ஒரு எபிசோட பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டு இப்படி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போறீங்க. அது இனி எவ்வளவோ பயணங்கள் இருக்கு, எவ்வளவோ மாற்றங்கள் வரலாம், எவ்வளவோ நல்ல விஷயங்கள் நடக்கலாம், எவ்வளவோ புரிதல்கள் வரலாம். அது வரைக்கும் உங்களுக்கு பொறுமையா பார்க்க முடியாம சும்மா வாத்தி வீசிட்டு போயிட்டீங்க. நான் பொதுவாக எனக்கு என்னைக்குமே கமெண்ட்டை பார்த்துட்டு அப்படி போயிட்டே இருப்பேன். சில கமெண்ட் எனக்கு எனக்கு கொஞ்சம் கோவம், உடனே ரிப்ளை பண்ணினேன். இந்த கமெண்ட் மூலம் நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன், சத்தியமா வாழ்க்கையின் யதார்த்தம் தெரியாத சிறு பிள்ளைகள்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தங்க எனக்கு ரொம்ப அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க, இந்த கதை சரி எங்களை ரொம்ப காயப்படுத்திட்டீங்க அப்படின்னு. உண்மையான காதல் வந்து காதலை தான் பார்க்கும், காமத்தை பார்க்காதுன்னு. காதச்சங்க இருக்கும்போது மற்ற யாரையுமே அந்த மாதிரி பார்க்கவே தோணாது அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. பார்த்துக்கிடுங்க. இதுல எப்படி முப்பது வயசுக்கு மேல உள்ளவங்க நிறைய பேர் பார்ப்பீங்க, நீங்களே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கமெண்ட் எதிரியாவது பொருந்துதானே. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு ஆணு ஒரு பெண்ணை காதலிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவன் யார் யாரையுமே ஏறெடுத்து பார்க்க மாட்டான் அப்படின்னு சொல்ல வராங்க. இதுல துறை மேலதான் முழுக்க முழுக்க தப்புன்னு. அப்படி பார்த்தா என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல நான் உண்மையா சொல்றேன், துரை நல்ல பையனா தான் இருந்திருக்கான். நான் கதை எப்படி எழுதிருக்கேன்னு அது பிறகுதான் வரும். ஆனா நான் அவங்க எழுதுனதுக்கு அப்புறம் யோசித்து பார்த்தேன், காதலிக்காக இத்தனை வருஷம் காத்து இருந்திருக்கான் பாருங்க. அப்படி பார்த்தா அவன் உண்மையிலே நல்லவன் தான். ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சோன்னா கல்யாணம் பண்ணலான்னு சொன்னா கல்யாணம் பண்ணல. இப்ப ரெண்டாவது டிகிரியும் போயிருக்கா, இப்பவும் கல்யாணம் பண்ணல. அப்புறம் சில விஷயங்கள் நான் மேலோட்டமா சொல்லியிருப்பேன், கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வேண்டான்னு பாதியில எந்திரிச்சு வந்திருப்பான்னு. முத என்னைக்கு கதையை ஸ்கிப் பண்ணாம முத பார்த்து பழகுங்க, அப்பதான் முழு விவரம் தெரியும். அரைங்குறையமா பார்த்துட்டு வந்து அரைங்குறையமா கமெண்ட் பண்ணி நீங்களும் குழம்பி மத்தவங்களையும் குழப்பாதீங்கன்னு சொல்ல வரேன். இங்க சுயநலமா இருந்தது யாருன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும். மனுஷன் எவ்வளவுதான் விட்டு கொடுக்கானோ அவ்வளவுதான் விட்டு கொடுத்து போவான், ஏன்னா அவன் மனுஷன். நான் இப்ப சின்னத்துறை சைட்ல இருந்து பேசணும்னு நினைச்சா எவ்வளவோ நியாயங்களை நம்ம சொல்லலாம். நான் இப்ப அதை சொல்லிட்டு இருந்தோம்னா எனக்கு கதை நிறைய போயிடும், நான் அடுத்த எபிசோட் ரெடி பண்ண முடியாது. சோ நான் அடுத்தடுத்துக்கு நான் போகணும். முத ஸ்கிப் பண்ணாம பார்த்து பழகுங்க. நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பார்த்துட்டு அதை அரைங்குறையமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க வந்து கமெண்ட் பண்ணி இப்ப நீங்க போடுற கமெண்ட்டை நான் மட்டும் இல்ல, அடுத்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருமே படிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட், நீங்க பெண்களுக்கு துரோகம் பண்ற மாதிரி கதையை கொண்டு போறீங்கன்னு. அப்படி பார்த்தா சின்னத்துரை இத்தனை வருஷம் காக்க வச்சது யாரு? பொண்ணு தானே. எந்த தாயும் தான் மகனுக்கு சீக்கிரம் ஒரு கல்யாண காட்சை பார்த்து பேர பிள்ளைல பார்க்கணும்னு ஆசைப்படுவா. அதே தான் சின்னத்தரமாவும் அவனுக்கு டார்ச்சர் பண்றாங்க. ஒரு பையனா ஒரு வாலிபனா எவ்வளவு சமாளிக்க முடியுமோ அவனும் சமாளிக்கிறான். வீட்டையும் சமாளிக்கணும், காதலையும் அதே நேரத்துல கரம் பிடிக்கணும், அவனுடைய மனநிலையும் புரிஞ்சுக்கணும். இங்க பெண்ணுக்கு துரோகம் அப்படிலாம் எதுவுமே இல்லை. கதை ஒரு குறிப்பிட்ட உண்மை கதைகளை அடிப்படையா வச்சுதான் நான் எழுதுனது. இப்ப இதை சொல்றதுனால இன்னும் நிறைய பேர் இதை விட்டு வெளில போவாங்க. நான் இந்த மாதிரி கமெண்ட்டை படிச்சு படிச்சு கதை எழுதுற ஆசை எனக்கு இல்லாம போய் நானும் அப்லோட் பண்ணதுக்கு நேரம் ஆகி எதுக்கு? ஏன்னா என் கதை இப்படிதான் நான் தீர்மானம் பண்ணி எழுதி வச்சுட்டேன். நீங்க இப்படி சொல்றதுனால நான் மாத்த முடியாது. நான் திரும்ப இதை அப்லோட் பண்ண தான் போறேன். எனக்கும் அது மனசோர்வை கொடுக்கும், ஒரு ஆர்வத்தை குறைக்கும். மனசோர்வை கொடுக்கும்னா அர்த்தமே புரியாம பாக்குறாங்களே, இது எப்படி புரிய வைக்கணும்னு ஒரு குழப்பம் வர ஆரம்பிக்கும். அந்த குழப்பத்துல நான் ரெண்டு மூணு ஆகலாம். ஒரு எபிசோடு தினமும் போடுற எபிசோடு ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும். ஏன்னா அதை எப்படி தெளிவுபடுத்தணும், ஏன்னா கதையை மாற்ற முடியாது, எப்படி புரிய வைக்கலாம்னு யோசிப்பேன். அப்புறம் இன்னொன்னு வேண்டாம், இன்னும் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். சில பேர் சுயமா எடுக்கிற ஒரு சில முடிவுகள் நிறைய பேருக்கு பாதிப்பை கொடுக்கும். அது நாமளா கூட இருக்கலாம். நாம நாம சுயமா எடுக்கிற முடிவு மற்றவங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெளிவாக கொஞ்சம் சொல்லிடுறேன். இப்போ அந்த கதையில மீனா வந்து மறுபடியும் பிரெக்னென்ட் ஆகும் போது அவ ஒரு வார்த்தையை நான் சொல்ற மாதிரி காட்டியிருப்பேன். இப்போ இந்த குழந்தை வந்துச்சுன்னா ஆதிரா மறுபடியும் சின்னத்துரை இன்னும் தண்டிப்பா, சேர்ந்து வாழ மாட்டா அப்படிங்கிற ஒரு வார்த்தை தெளிவா சொல்லியிருப்பா. நீங்க இதை ஸ்கிப் பண்ணி பார்த்திருப்பீங்க, அதனாலதான் உங்களுக்கு கதை புரியல. இப்படி கதையை நீங்க ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு மொட்டையை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க வந்து கமெண்ட் பண்றீங்க. கூட இருக்க ஃப்ரெண்டுக்கு தெரியும், ஆனா ஆதிரா நினைச்சுக்கிட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்டுக்காகத்தான் நம்ம வாழ்க்கை தியாகம் பண்ணுதானே. ஆனா அவ என்ன நினைக்கா, இவ இப்படியே பண்ணிருவா, நம்ம இன்னொரு குழந்தை வந்தா நமக்காகவும் நம்ம குழந்தைக்காகவும் அவ திரும்பியும் அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிருவா. அன்னைக்கு ஒருத்தங்க அழகா ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது சின்னத்துரை கல்யாணம் பண்ணிக்கிட்டே இவ இதெல்லாம் பண்ணலான்னு. இந்த மாதிரி யோசிக்கிறவங்களும் இருக்கதான் செய்றாங்க. அதாவது எல்லா நேரமும் நாம எடுக்கிற முடிவு சரியா இருக்குன்னு நினைக்க கூடாது.
நமக்கு சில நேரம் சரியா படுறது சில பேருக்கு பாதிப்பை கொடுக்கலாம். எடுக்கிற முடிவு சரியானதானே நம்ம யாரை பத்தி எடுக்கிறோமோ அவங்க கிட்டே கேட்டு தான் எடுக்கணும். இப்படி எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கும்போது பிரிச்சிட்டீங்க பிரிச்சிட்டீங்க அவன் தப்பு பண்ணிட்டான், இந்த உலகம் எதை குறிக்க பார்த்தீங்களா? என்னத்தான் ஒரு மனுஷன் அவளுக்காக தியாகங்கள் பண்ணினாலும், இத்தனை வருஷம் அவளுக்காக கடந்து வந்தாலும் கடைசியா ஒரு தப்பு பண்ணும்போது இந்த உலகம் எப்படி சுட்டி காட்டுது? அப்ப இத்தனை வருஷம் அவன் பண்ண தியாகம், அவளுக்காக காத்திருந்தது அந்த காதல். மனுஷன் தப்பு பண்ணவா செய்வான், சின்ன சின்ன பாவங்கள் வரதா செய்யும். தவறு தப்பு மனுஷன் தன்னை அறியாமல் செய்யக்கூடிய செயல்கள். அதை நினைச்சு அவன் வருத்தப்படாம திரும்ப திரும்ப அந்த பாவத்தை செஞ்சா அது பாவம். ஆனா இவங்க மனக்கசந்து அழுதுகிட்டு இருக்கான், அது தவறு. இப்படி எத்தனையோ உள் கருத்துக்கள் இருக்கும்போது நாம எதை புடிச்சுக்கிட்டு அவங்கள பேசுறோம்னு யோசிச்சு பேசுங்க. என்னைக்குமே மேலோட்டமா பார்த்து எந்த ஒரு காரியத்தையும் நிதானம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஆற அமர யோசிச்சு பார்க்கணும். என் கதை எப்பவுமே அப்படித்தான். வெளியில பார்க்கும்போது வித்தியாசமா தெரியும், எடுத்தோன்னே பார்க்கும்போது கொஞ்சம் இருந்து யோசித்து பார்த்தீங்கன்னா அதுல எத்தனையோ உள்கருத்துக்கள் இருக்கும். ஒருத்தங்க நமக்காக விட்டு கொடுத்து போறதும் அன்பு செலுத்துறதும் கிடைக்குங்கக்காக அவங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பு கொடுக்காம அவங்க தான் நமக்காக காத்திருப்பாங்களே, அவங்க தான் நமக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணுவாங்களேன்னு நாம ரொம்ப நம்ம காரியத்துல சுயமா இருந்தோம்னா அது நமக்குத்தான் ஆபத்தா வந்து முடியும். இப்ப ஆதிரா பண்ணதும் அப்படிதான். இத்தனை வருஷம் காத்திருந்தா இன்னும் ரெண்டு வருஷம் காத்திருப்பா, நம்ம அதுக்குள்ள படிப்பை முடிச்சிடலாம், நம்ம வேலையை முடிச்சிடலாம், நம்ம அண்ணியை செட்டில் பண்ணிடலாம், அண்ணன் பிள்ளைய காப்பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சவா அவன் ஒரு ஆண், அவனுக்கும் ஆசைகள் உணர்ச்சிகள் எல்லாம் இருக்குங்கத மறந்தா அவன் ஒரு தாய்க்கு மகன், அந்த தாய்க்கும் தன் மகனுக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணும், பேர பிள்ளைகளை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும், அந்த குடும்பம் இருக்க அந்த குடும்பத்தை சமாளிக்கணும் அப்படிங்கிறத மறந்துட்டா. அதோட விளைவுகள் தான் இது. ஜனனி அதே மாதிரி இருக்கிறவங்களால நிச்சயமா அந்த உணர்வையும் வலியும் புரிஞ்சுக்க முடியும். இங்க அதே நிலைமையில இங்க நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட கேட்டாதான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். கூட நம்ம கூட இருக்கிறனாலேயே நமக்கு கூட இருந்துட்டவங்களுக்காக எல்லா உணர்வுகளும் இருக்கதா சொல்ல முடியாது, எல்லா உணர்ச்சிகளும் செத்துட்டதாவும் சொல்ல முடியாது. சில பேருக்கு இருந்தும் இல்லாம இருக்கும், சில பேருக்கு அதுக்கான ஒரு சிறு வாய்ப்பு கூட இல்லாம இருக்கும். இந்த சாங்கை ஒரு வாட்டி கேட்டு பாருங்க. ஒரு பொண்ணு எவ்வளவு வேதனைப்படுவாங்குது அந்த ஜனனி கதையை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்புறம் உங்க கதை எல்லாமே ஜோடியை போட்டுட்டு அப்புறம் ஜோடியை மாத்திருவீங்க அப்படின்னு. நான் இங்க சேர்ந்த காதலை பத்தி எந்த கதையுமே நான் எழுதவே இல்லை. என் கதை எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். ஆமா, நான் வித்தியாசமா தான் கதை எழுதுவேங்க. சேர்ந்த காதலை பத்தி எழுதுக்கங்க என்ன இருக்கு? அப்புறம் அங்க வாழ்வாங்க, பிள்ளை குட்டியோட வாழ்வாங்க, போவாங்க, சேருவாங்க, இதுதானே. சேராத காதல இருக்கிற வலியும் வேதனை, அதுக்கப்புறம் அந்த பெண்ணுடைய அந்த ஆணுடைய வாழ்க்கையில நடக்கிற மாற்றங்கள் எவ்வளவோ விஷயங்களை தெரியாம இருக்கும். அதை வெளியில கொண்டுட்டு வரேன், அதுதான் என் கதை. பத்து பர்சன்டேஜ் காதல் சேர்ந்துச்சுன்னா மிச்சம் தொண்ணூறு பர்சன்டேஜ் காதல் இங்க சேராம தான் இருக்குது. அப்படியே அவங்க காதல ஜெயிச்சாலும் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்களா? காதலிச்சு வாழ்க்கைன்னு ஒரு படகுல வந்ததுக்கு அப்புறமும் அந்த மறுபடியும் அந்த காதல் இருக்குதா, அந்த காதல் உயிரோட இருக்குதா, அந்த காதல் செத்து போகிறதா அப்படிங்கிறத நான் நிறைய கதையில கொண்டுட்டு வருவேன்.
சேர்ந்துட்டோங்கக்காக அந்த காதல் கடைசி வரைக்கும் அப்படியே இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா? இல்லாத சேராத காதல் தான் அப்படியே மறந்துட்டு அப்படியே இருந்துட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த பத்து பர்சன்டேஜ்லயும் எத்தனை பர்சன்டேஜ் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க நமக்கு எப்படி தெரியும்? இங்கு காதலையும் தாண்டி வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. அப்புறம் கல்யாண கனவு, இது வரைக்கும் கல்யாண கனவுல நான் கை வைக்கவே இல்லை யாருமே. அதுல பெரும்பாலும் பேட் கமெண்டே வராது. ஆனா நேத்து வந்திருக்கு, நான் எதிர்பார்த்ததுதான். நான் திரும்பவும் சொல்றேன், அந்த கதை முரட்டாட்டமான ஆண்களே, அந்த முரட்டாட்டமான ஆண்களுக்கு ஒரு குட்டி தேவதை, அந்த வீட்டு இளவரசி. அந்த வீட்டு பசங்க வாழ்றதே அவளுக்காக தான். சொல்ல போனா அவளுக்காகத்தான் எல்லாமே. அவ தான் உசுறு, அவ தான் உலகம். அந்த வீட்டு ஆண்கள் எல்லாருக்குமே அவ தான் எல்லாமே. அந்த வீட்டு வாரிசு. அவளை உசுரை கொடுத்தாதான் காப்பாற்ற முடியும்னு ஒரு நிலைமை வந்தா கூட தான் உசுரை அப்படியே தூக்கி கொடுத்துட்டு அவளை வாழ வச்சுட்டு போறேன்னு நினைக்கிற ஒரு அழகான முரட்டாட்டமான ஆண்கள். அவ தான் உலகம். சொல்ல போனா அவளுக்காக மட்டும்தான் அவனுங்க உலகமே. அப்படித்தான் அந்த கதையை நான் எழுதினேன். அதாவது அந்த குட்டி தேவதைக்கும் அந்த முரட்டாட்டமான ஆண்களுக்கும் இடையே நடக்கிற பாச போராட்டம். இதுல ரேச்சலாது இயலாது ராணியாவது. இதுல கதையே அந்த குட்டி தேவதைக்கும் அந்த முரட்டாட்டமான ஆண்களுக்கும் நடக்கிற பாச போராட்டம் தான். அந்த பொண்ணுக்கு ஒன்னா உசிரியை கூட கொடுப்பாங்க. அவங்க முரட்டாட்டமான ஆண்கள். நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்ல வரேன். அவங்களுக்கு வேற யாரை பத்தியுமே கவலை கிடையாது. அவங்க உலகம், அவங்க சந்தோஷம், அவங்க எல்லாமே அந்த குட்டி தேவதை இசை மட்டும்தான். அந்த பொண்ணுக்காக அவங்க இனி செய்ய போற தியாகங்கள் எல்லாம் தான் கதையா வரும். அந்த பொண்ணுக்காக அவங்க செய்ய போற தியாகங்கள், அந்த பொண்ணுக்காக அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சி, இதுதான் கதையே. அதுல எனக்கு ரொம்ப ஒரு அறிவுப்பமா ஒருத்தங்க கேள்வி கேட்டிருந்தாங்க, இதே கிங்ஸி மல்ல போய் ரேச்சல் உட்கார்வாளான்னு. அவ எப்படிங்க உட்காருவா? அவ ஒன்னும் அந்த வீட்டு தேவதை இல்லையே. இந்த கதையில ரேச்சல் தேவதை கிடையாது. அந்த வீட்டு முரட்டாட்டான ஆண்களுக்கு இசைதான் தேவதை. அவங்களுக்குள்ள நடக்கிற பாச போராட்டங்கள் தான் கதையே. இன்னொன்னு, இசை அந்த வீட்டு வாரிசு, அவங்க ரத்தம். இன்னொன்னு, ரேச்சலை வந்து கவின் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு. கண்டுக்க முடியாது. ஒரு பெரிய குடும்பத்துல மூத்த அண்ணன் மாதிரி கல்யாணம் முடிக்காம அவங்க நார்மலா வாழ்ந்துட்டு இருக்கும்போது கடைக்குட்டி பையன் எல்லாத்துலயும் அவசரப்பட மாட்டான். ஒரு பொறுப்புள்ள ஆணு அப்படித்தான் நடந்துக்கிடுவான். எல்லாத்தையும் தெரிஞ்சு இதுதான் நம்ம வாழ்க்கைன்னு நினைச்சா சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக தான் வேணும். இதுல பொறாம போடுறதுனால எதுவும் ஆக போறது இல்லை. நிதானம் ரொம்ப தேவை. யாரா இருந்தாலும் சரி, ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நிதானமா நடந்துக்க பழகணும். அப்புறம் நீங்க எல்லாத்துலயுமே ரேச்சில தான் வில்லியா காட்டுறீங்கன்னு நான் புதுசா வில்லியா உருவாக்கவே இல்லை. கதை கொண்டுட்டு வரதுக்கு முன்னாடியே இந்த கதை இப்படி அப்லோட் பண்ண போறேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இன்னாருக்கு நேரம் இன்னார் கேரக்டர்னு எல்லாத்தையும் சூஸ் பண்ணித்தான் நாங்க வரோம். ஆரம்ப நட்பா இருக்கட்டும், இசை, ரேச்சலு, ஜபா, இந்த மூணு பேர்ல யார் ரொம்ப க்ளோஸா இருந்தா? இசைக்கிட்ட நல்லா விட்டு கொடுத்து போனது யாரு? நட்புக்காக எதையும் செய்ய துணிஞ்சது யாரு? இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் எந்த கதையிலுமே திடீர்னு ஒருத்தரை காட்டவும் மாட்டேன், திடீர்னு ஒருத்தங்களை வில்லியாவும் காட்டவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, இது நீண்ட நெடுந்துரை. ஒரு நாள் எபிசோட்ல நமக்கு வந்து எல்லாமே புரிய போறது கிடையாது. சில பேர் கோவத்துல என்ன வார்த்தையை சொல்லி பேசுறோம்னு தெரியாம அவங்க தானே நம்ம பாட்டுக்கு பேசி போடுவோம் அப்படின்னு நீங்க பேசி எழுதி போட்டுருவீங்க. அதை நான் மட்டும் படிக்கிறது இல்ல அப்படிங்கிறத நீங்க முத புரிஞ்சுக்கணும். அப்புறம் முகம் தெரியாதவங்க தானே சும்மா திட்டி போடுவோம், முகமா தெரிய போகுது அப்படின்னு நினைக்கிங்க. வார்த்தைக்கு முகம் தேவையில்லை, அந்த வார்த்தையை நம்ம சுடும்.
எனக்கும் வலிக்குங்க, மனுஷன் தானே, மனுஷி தானே. கதை எழுதும்போது சில நேரம் மனசு அப்படியே நின்றும், சம்பிச்சு போய் நின்றோம். புரியலையே நம்ம என்ன சொல்ல வரோம்னு யாருக்கும் புரியலையே, திட்டுறாங்களே. என்னத்தான் நம்ம மெச்சூர்டாக கதை எழுதினாலும் சிறுபிள்ளைத்தனம் அப்படிங்கிறது எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த குணம் வந்து எட்டி பார்க்கும். உன்னை திட்டாங்க பத்தியா, உன்னை எப்படிலாம் திட்டாங்க பத்தியா, இதே எபிசோட் எத்தனை நாள் அவங்க சந்தோஷப்படுத்திருப்ப, எத்தனை நாள் அவங்கள புரிய வச்சிருப்ப, எத்தனை நாள் அவங்க அதை சந்தோஷமா பார்த்துருப்பாங்க. ஆனால் ரெண்டு மூணு எபிசோடு இருந்தால் நம்ம எப்படி திட்டாங்க பாரு அப்படின்னு அந்த குழந்தை மனசு நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். கதை எழுதுறேன்னா காட்டுக்குள்ளே உட்காந்து எழுதலை, வீட்டுக்குள்ளே உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கேன். குடும்பம், குழந்தைங்க, சேட்டை, வீட்டு பிரச்சனை, வீடு, கடன், தொல்லை, அது இது எல்லா வாரம், சமையல், வீட்டு வேலை, பாத்திரம் தேய்க்கணும், துணி துவைக்கணும், இப்படி எல்லாத்தையும் ஒரே ஆளாக சமாளித்து படான்னு உட்காந்து பிடிச்ச ஒரு தொழில் நம்ம செய்ய உட்காருவோம். எனக்கு பிடிச்சது கதை எழுதுறது. அந்த உட்காந்து எழுதும் போது நான் வீட்டு எல்லாத்தையும் மறந்துடுவேன். பிள்ளைங்க சட்டை பண்ண பண்ணிட்டு போட்டோம், தட்டை உருட்டுதா உருட்டிட்டு போட்டோம், பாத்திரத்தை உருட்டுதா உருட்டிட்டு போட்டோம். இப்போ கூட பாருங்க சத்தம் கேட்டுட்டு தான் இருக்கும். விட்டுட்டு எனக்கு பிடிச்சது அந்த கதை எழுதுறது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அது. இப்போ இல்லை, சின்ன வயசுலேருந்தே நான் பிடிச்சி எழுதிக்கிட்டு இருக்கேன். பைத்தியம் சொல்ல போனா ரொம்ப பிடிக்கும். அதை சந்தோஷமா எழுத உட்காந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் எக்ஸ்ட்ராவா ஒரு கவிதை வரும், ஒரு பாட்டு வரும், ஏதோ ஒன்று வரும். அதே சோகமாக இருந்தேன்னா பா போதும்பா, கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு நினச்சி படுக்க போவேன். படுத்தாலும் தூக்கம் வராது. அந்த கதை இப்படி எழுதிருக்கலாமோ, அப்படி எழுதிருக்கலாமோ, கண்ணில் தூக்கம் வராது. அந்த கதை எழுந்தா கூட தூக்கம் வந்திருக்கும். அந்த கதையை வேண்டாம் வெறுப்பா இருக்குன்னு எழுதாம வந்து படுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், தூக்கம் கூட வராது. அதே மனசுக்கு திருப்தி இல்லாம மறுநாள் காலையில் எந்திரிச்சாலும் ஒரு உற்சாகம் இருக்காது, மனசுல ஒரு சந்தோஷம் இருக்காது. என்ன இருந்தாலும் நேற்று அந்த நைட்டு கதையை எழுதியிருக்கணும், அந்த நைட்டு இந்த கதையை எழுதிட்டு நம்ம படுத்திருக்கணும் அப்படின்னு மறுநாளும் அந்த வேதனை தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நான் நேரத்தையும் பொழுதையும் வீணடிச்சிட்டேன், எனக்கு பிடிச்சதை நான் செய்யலை அப்படின்னு ஒரு வலியும் வேதனையும் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். நீங்க நினைக்கீங்களா முகம் தெரியாதவளை தானே திட்டுதானே, அந்த முகம் தெரியாதவளுக்கு நீங்க சொன்ன அந்த வார்த்தை இவ்வளோ பாதிப்பை கொடுக்கும். அன்பை விதைப்போம், அன்பே விதைப்போம், அன்பு நமக்கு திரும்ப கிடைக்கும். தவறு பண்ணலாம், தவறு பண்ணுனா சுட்டி காட்டலாம். ஆனா இது பெரிய தவறுலாம் கிடையாது. ஒரு கதையில ஏற்றத்தாழ்வுகள் வரதா செய்யும், வாழ்க்கையை யதார்த்தங்களை சொல்லும் போது மனஸ்தாபங்கள் வரதா செய்யும். நீ இப்படிதான் இருப்ப, நீ இப்படிதான் இருந்திருப்ப அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப கொடுமையானது. சரி, குற்றம் குறைகள் இருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள். எல்லாம் கடந்து போகும். அன்பை விதைப்போம், அன்பை அறுவடை செய்வோம். கொண்டு வந்ததும் அல்ல, கொண்டு போகிறதும் இல்லை. ஞானமா உலகத்துல வாழுவோம். மனுஷங்க கிட்ட எச்சரிக்கையா இருப்போம். உலகத்துல நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது ஞானம். ஞானமா பேசுங்க, அதிகமா பேசாதீங்க, குறைவா பேசுங்க, நிறைய சிந்தனை பண்ணுங்க. நல்லதை நினைங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, பிடிச்சதை மட்டும் செய்யுங்க. யாருக்காகவும் எதுவும் விட்டு கொடுக்க வேண்டாம். இங்க விட்டு கொடுக்கறதுனால யாரும் நமக்கு திரும்ப அந்த ஸ்லாக்கியத்தையும் அந்த பாக்கியத்தையும் நமக்கு திரும்ப கொடுக்க போறதில்லை. இழந்தது இழந்தது தான், விட்டு கொடுத்தது விட்டு கொடுத்தது தான். விட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பல முறை யோசிங்க. அதுதான் என்னுடைய சின்ன வேண்டுகோள்.